மூன்றாம் பிறை தரிசனம் பரிகாரம் தான் பார்க்க போறோம். திங்கட்கிழமை வரும் மூன்றாம் பிறையை நீங்கள் பார்த்துவிட்டால் ஒரு வருடம் பிறை தரிசனம் செய்த பலன் கிடைக்கும். மூன்று ஐந்து ரூபாயை இந்த மூன்று இடத்தில் வைத்தால் செல்வம் கொளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சிவபெருமான் தன் தலையின் மீது இந்த மூன்றாம் பிறையை சூடியிருக்கின்றார். அதனால தான் இந்த மூன்றாம் பிறை அப்படின்றது மிக மிக விசேஷமாக பார்க்கப்படுகின்றது. மூன்றாம் பிறை தரிசனத்தை நீங்கள் பார்த்துவிட்டால் அந்த சிவனையே தரிசனம் செய்த பலனும் புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூன்றாம் பிறையை தெய்வீக பிறை என்றே அழைக்கின்றார்கள். இந்து மதத்தில் மட்டும் கிடையாது, அனைத்து மதத்திலுமே இந்த மூன்றாம் பிறைக்கு ஒரு விசேஷமான சிறப்பு இருக்கின்றது. அப்பேற்பட்ட இந்த மூன்றாம் பிறை சந்திரனுக்கு உகந்த திங்கட்கிழமை இந்த மாதம் வருகின்றது. இதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா வருடம் முழுவதும் அந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்த பலனும் புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். அது கூடவே இந்த சந்திரனின் மூல மந்திரத்தை சொல்லி நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்க வீட்டில் செல்வம் அந்த வளர்ப்பிறையை போல வளர்ந்து கொண்டே போகும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ்.